இந்த இடத்துல தான் சைனாவை பற்றி நம்ம ஒரு விஷயம் ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணதான் திருப்பி அதை வந்து ரிப்பீட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. அதை வந்து ஞாபகப்படுத்துகிறாங்க, ரிப்பீட் பண்ணுறதுக்கு பதிலாக ஞாபகப்படுத்துறேன்னு வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னா, சைனா என்றைக்குமே வந்து பெருசாக தன்னுடைய சொந்த டெக்னாலஜிலாம் ஒன்றும் கிடையாது. ஏதோ வந்து இந்த கொசு பேட் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இதுதான் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க தவிர ஹை லெவல் டெக்னாலஜி இந்த பிளேனு, அதுக்கப்புறம் இப்போ வந்து ஃபியூஜியான், இப்போ இன்னொன்று ஷேங்டோ அப்படின்னு ஒரு இது, ஷாங்டாங் அப்படின்னு ஒரு விமானம் தாங்கி கப்பல் எல்லாம் விட்டுருக்காங்க எல்லாம். ஆனால் அவங்க எல்லாமே எப்படி எடுப்பாங்க, எப்படி செய்வாங்க அப்படின்னா, they are expert in re engineering அப்படின்னுவாங்க, ரிவர்ஸ் இன்ஜினியரிங் அப்படின்னுவாங்க. அதாவது ஒரு இப்போ ஒன்றும் இல்லை, போர் கப்பலை என்ன பண்ணிருக்காங்கன்னா ரஷ்யாட்ட தான் வாங்கியிருக்காங்க. வாங்கி அதை அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு போட்டு ஃபியூஜியானையும் ஷெங்டாங்கையும் ரெடி பண்ணிட்டாங்க. தான் பண்ணதான் காமிச்சிக்க வேண்டியது. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா அதுல வந்து ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு நிஜமா அதை ஒன்று மட்டும் நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். என்னன்னா அதை பிரிச்சு இது பண்ணி அப்படியே ரிவர்ஸ் கொண்டு போய் பாகம் பாகமா பிரிக்கும் போது, நட்டு போல்ட்ல இருந்து பிரிக்கும் போது அதை அப்படியே நோட் பண்ணிட்டே வராங்கல்ல, அங்க என்ன ஃபிளா இருக்கோ, என்ன குறைபாடுகள் இருக்கோ அதை வந்து அவங்க நிவர்த்தி செஞ்சு அதை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் அவங்க எக்ஸ்பர்ட், அதை தான் அவங்க செஞ்சிருவாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு ஆப்பிள் ஃபோன்னா டூப்ளிகேட் ஆப்பிள் ஃபோன் கிடைக்கும் அவங்க கிட்ட, அந்த மாதிரி ஆளுங்க. அதே மாதிரி தான் பிளேன் எடுத்துக்கிட்டாங்கன்னா கூட இன்னைக்கு வந்து சிக்ஸ்த் ஜெனரேஷன் பிளேன் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு வந்து இதுவே கிடையாதான், அது டெய்லே கிடையாது அப்படின்னு. அது என்ன காப்பி அடிச்சாங்களோ, யாருக்கிட்ட இது பண்ணாங்களோ என்ன ஒன்றும் தெரியல. ஏன்னா இன்னும் பிரான்ஸோ இல்லை ஜெர்மனியோ இல்லை ஸ்பெயினோ இவங்களே இன்னும் வந்து ஃபிஃப்த் ஜெனரேஷனை தாண்டலை, அமெரிக்காவுமே ஃபிஃப்த் ஜெனரேஷனை தாண்டலை. அந்த மாதிரி பார்க்கும்போது இவங்க ஆனால் அதுக்குள்ள சிக்ஸ்த் ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட்டுக்கே நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு டெமான்ஸ்ட்ரேஷன் வேற பண்ணி காமிச்சிருக்காங்க. அதெல்லாம் பற்றி அதை கூட படிக்கணும், நான் படிச்சுட்டு அதை பற்றி கூட ஒரு வீடியோ போடுறேன், நல்லா இருக்கும். ஏன்னா அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், அது ஒரு முக்கியமான விஷயம் அது. ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செஞ்சிருவாங்க. அதனால தான் என்ன பண்ணாங்கன்னா அமெரிக்கா வந்து ரொம்ப பயந்துட்டாங்க. இந்த கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டம் அவங்க கையில போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க என்ன ஆகலாம், என்னென்ன மாதிரி எல்லாம் ஆகலாம். ஒன்றும் இல்லை, நம்ம அமைதியான நாடு இந்தியா, தகராறு பண்றது ஃபுல்லும் சைனா. உடனே நம்ம ரிப்ளை தான் பண்றோம், வேற ஒன்றும் இல்லை. நீ வாழ் உன்னுடைய நாட்டில், நான் என் நாட்டில், என் நாட்டையே பிடிக்கணும்னு ஏன் ஆசைப்படுற, அந்த ஒண்ணுதான் நம்மளுடைய கொஸ்டின். ஆனா சும்மா இருக்காங்களா? சும்மாவே இருக்க மாட்டாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அணு ஆயுதங்களை வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்கல, ஏதோ ஓகே சாதாரண ஆயுதங்களை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா சைனாவை அந்த மாதிரி இல்லை, அணு ஆயுதங்களையே கொடுத்து இந்தியாவை அட்டாக் பண்ண அழிஞ்சா பரவாயில்ல, நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் அந்த மாதிரிலாம் செயல்படுறாங்க. இது வெட்ட வெளிச்சமானதான், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், இது ஒன்றும் ஒரு ரகசியம் ஒன்றும் கிடையாது. ஆக மொத்தம் என்ன ஆயிடுது, இந்த கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டத்தை வந்து, அதாவது ரிமோட் கண்ட்ரோல்ல ஃபைட்டர் ஜெட்ஸோ பேசஞ்சர் பிளேன்களையோ இயக்கக்கூடிய அந்த சிஸ்டத்தை எப்படியாவது இவங்க கிட்ட இருந்து பிடுங்கிடணும். ஏன்னா இவங்க ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி தனக்கு தோதா மாத்திக்கிட்டாங்கன்னா உலகத்துல இருக்கிற எந்த ஏர்ஃபோர்ஸ்னாலையும் ஃப்ளைட் ஆப்ரேட் பண்றது கஷ்டம். பைலட் இருந்தும் அது யூஸ்லெஸ் ஆகும். ஏன்னா பைலட் கண்டேருந்து கண்ட்ரோலை எப்படி நான் அந்த லேப்டாப்போ இல்லை கம்ப்யூட்டரோ ரிமோட் கண்ட்ரோல்ல தன்னுடைய கண்ட்ரோலை எடுத்துப்பாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி பைலட் இருந்தாலும் நீங்க தான் ஓனர் லேப்டாப்புக்கு, ஆனாலும் உங்ககிட்ட இருந்து அதை அவங்க எடுத்துக்க முடியும் கண்ட்ரோலை. அந்த மாதிரி தான் இங்கேயும் அந்த மாதிரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, எப்படியாவது திருப்பி இது பண்ணிடணும், சேவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பல முன்னெடுப்புகளை செஞ்சாங்க. ஸோ எந்தெந்த மாதிரி பயமெல்லாம் இவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னாக்க, ஏர்ஃபோர்ஸ்ல இருக்கிற ஃபைட்டர் ஜெட்ஸ் மட்டும் இல்லாமல் பேசஞ்சர் பிளானையும் அந்த மாதிரி ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னாக்கா பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான பிளான்லாம் அவங்க முன்னெடுத்து வச்சாங்க. நான் சொன்ன மாதிரி வந்து ஆப்கான்லேருந்து எப்படியோ மலேசியாவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. மலேசியாலேருந்து பெய்ஜிங்க்கும் போகிறதுக்கான பிளானும் பண்ணியாச்சு. ஆனால் அதை வந்து சென்ஸ் பண்ணி தான் இப்போ வந்து மொசாதும் சிஐஏவும், அமெரிக்காவின் சிஐஏ, இஸ்ரேலினுடைய மொசாத் இரண்டு பேரும் உள்ள நுழைஞ்சிட்டாங்க. எப்படியோ ஊடுருவி உள்ள நுழைஞ்சு பிளேன்ல உட்காந்தாச்சு அப்படிங்கிறத. இதுல தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பேசஞ்சர் மேனிஃபெஸ்டோ அப்படின்னு ஒன்று இருக்கும், மேனிஃபெஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதுல வந்து யார் யாரெல்லாம் மக்கள், அதுல வந்து இந்த ஒரு ஏழு எட்டு பேர், அதாவது அந்த சைனீஸ் சயின்டிஸ்டினுடைய பேரு, மலேசியன் சயின்டிஸ்ட் அதெல்லாம் இருக்கு. ஆனா இவங்க இல்லை, இந்த சிஐஏ இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அதுல பெருசா ஒன்றும் இல்லை. சரி, விமானம் வந்து மலேசிய விமானம் எம்ஹெச் த்ரீ செவன்ட்டி கோலாலம்பூர்லேருந்து கிளம்பிடுச்சு. அதுக்கப்புறம் அதனுடைய ஃபர்ஸ்ட் ஆரம்பத்திலே நம்ம பார்த்தோம், அது வந்து இதனால கண்காணிக்கப்பட்டது, அந்த ரேடார்ல வந்தது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அதாவது வியட்நாம், அதுக்கப்புறம் அந்தமான்ல டிடெக்ட் பண்ணியிருக்காங்க, இந்தியாவில் டிடெக்ட் பண்ணியிருக்காங்க, மலாக்கா ஸ்ட்ரெயிட்ல வேற டிடெக்ட் பண்ணியிருக்காங்க, இது எல்லாத்தையும் விட சவுத் சைனா சீல வேற டிடெக்ட் பண்ணியிருக்காங்க. இதை மாதிரிலாம் பல விதமான இதெல்லாமும் நம்ம பார்த்துட்டோம். எப்படி இது ஆச்சு, என்ன ஆச்சு அப்படிங்கிறத தான் பார்க்கணும். நம்ம என்ன பண்ணிட்டாங்க, நான் சொன்ன மாதிரி இந்த அமெரிக்கன் ஸ்பைஸ், அதுக்கப்புறம் மொசாதினுடைய ஆட்கள், இவங்க எல்லாரும் உள்ளே வந்த உடனே பிளேனில் ஏறியாச்சு. வழக்கம் போல் ஏதோ சாதாரண பேசஞ்சர் போகிற மாதிரி போயிட்டு ஏறி ஏறிட்டாங்க. இவங்க எல்லாருக்குமே ஃப்ளைட் ஆப்ரேஷன்ஸ் நல்லா தெரியும். அந்த ஃப்ளைட்டை எப்படி நடத்துறது, இது பண்ண ஒரு பைலட் மாதிரி அவங்க எல்லா விஷயமும் அந்த ஃப்ளைட்டை பற்றின எல்லா விஷயமும் தெரியும். ஏன்னா இது போயிங் கம்பெனி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த எம்ஹெச் த்ரீ செவன்ட்டிங்கிறது வந்து ஒரு போயிங் பிளேன். அது போயிங் பிளேன்னா அமெரிக்காவில் ப்ரொடியூஸ் ஆகுது. அது ஏர் பஸ் தான் வந்து ஃப்ரான்ஸில் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, அங்கே தான் மேனுஃபேக்சர் ஆகும் ஏர்பஸ் இண்டஸ்ட்ரி. இது வந்து போயிங். சரி, இங்கே வந்தாச்சு லாக்ஹீட் மார்டின். சரி, அங்கே வந்து வந்துட்டாங்க. உள்ளே போனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணாங்க, அதை அலக்கழிச்சிருக்காங்க. ஏன் அலக்கழிச்சாங்க, இதெல்லாம் தான் நீங்கள் உன்னிப்பாக அப்படியே கொஞ்சம் உத்து கவனித்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாதிரியெல்லாம் இந்த ஸ்ட்ராட்டஜியை போட்டு எல்லார் கண்ணுலையும் மண்ணை தூவுறதுங்கிறது இந்த மாதிரி தான். ஒரு ஏடி ஒரு ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் சிஸ்டத்தில் ரெடாரில் தெரியும், இன்னொன்னுல தெரிய உடனே இங்கேருந்து விலகும், அடுத்ததுல தெரியும், ரெண்டுத்துலேயுமே தெரியும். சில சமயம் ஒன்றா சேர்ந்து அதுக்கப்புறம் வந்து அதுலேருந்து விலகும். இப்படியே செஞ்சு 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 நான் சொன்ன மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ஏர்லைன்ஸினுடைய டிரான்ஸ்பாண்டர்ஸ் அதுலேருந்து தான் சிக்னல்ஸ்லாம் போகும், அதை எல்லாத்தையும் அப்படியே முடக்கி தவிடுபடி ஆக்கிட்டாங்க. அப்படியே அதாவது செயலிழக்கப்பட்டது, அப்படியே ஒர்க்கே பண்ணலை, அது அந்த மாதிரி ஆக்கினாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, எந்த ரேடார்லையுமே அந்த பிளேனை கண்டுபிடிக்க முடியல. ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறத தவிர மற்றபடி வேற ஒன்றுமே அவங்களுக்கு புரிபடலை. மிலிட்டரி ஏர் ரேடார்ஸ்ல மட்டும் ஒன்று ரெண்டு பிங் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்தம் வந்திருக்கு. அதை மட்டும் அவங்க கவனிச்சுட்டு சரி ஓகே. எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா பேசஞ்சர் ஏர்கிராஃப்ட்னா அதுல செக்கிங்கோ இதுவோ எதுவுமே இருக்காது. நேரடியாக வந்து okay passenger aircraft okay go அப்படின்வாங்க, முடிஞ்சது வேலை. அந்த மாதிரி தான் அது. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அந்த மாதிரி ஒரு பவுலா எல்லாம் கம் பவுலான்றோம்ல அந்த மாதிரி செஞ்சு காமிச்சிட்டு அதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா மேல இருந்து ஒரு நாற்பதாயிரம் அடி பறந்துகிட்டு இருக்கிற பிளேன் வந்து டக்குன்னு இருபத்தஞ்சாயிரம் அடிக்கு குறைச்சிருக்காங்க. ஹைட்டு குறையும் போது ப்ரெஷர் உள்ள இதுவாகும். அதனால என்ன ஆகும் அப்படின்னாக்கா ஆக்சிஜன் லெவல் குறையும். ஆக்சிஜன் லெவல் குறையும் அப்படின்னா பேசஞ்சர்ஸ் வந்து சஃபகேட் ஆயிடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இருக்கு அதெல்லாம். சரி, இந்த பிளேன் எங்கே சார் போச்சு அப்படின்னா சில விஷயங்கள் எப்படி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இது இது எல்லாத்துக்குமே வந்து அதாவது நான் வந்து ஒரு படிச்சதை வச்சு தான் சொல்றேன். இந்த பிளேன் வந்து மலேசியன் பிளேன் வந்து மால்டீவ்ஸ்ல போய் இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. மால்டீவ்ஸ்ல இறங்கும் போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து நிறைய நேரம் ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் அந்த பிளேன் சுத்தோ சுத்தோ சுத்துன்னு சுத்தி இருக்கு. அதுல வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த விமானத்தை பற்றிய வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா இவ்வளவு நாள் இது சுத்துறதுக்கு சான்ஸே கிடையாது, ஃபியூவல் எல்லாம் எக்ஸாஸ்ட் ஆயிருக்கும் அப்படிங்கிறாங்க. அதுல இருக்கிற ஃபியூவல் போயிருக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த விமானம் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா மால்டீவ்ஸ்ல கொண்டு போய் இறக்கி அங்க இறக்கும் போது ஒரே இருட்டான். நார்மலா இருட்டா இருக்கும்போது லைட் இருட்டெல்லாம் போடும். இந்த விமானத்துல எல்லா லைட்டும் ஆஃப் ஆயிருக்கு. அப்புறம் தான் அதை வந்து அதையும் அப்புறமா கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா சன் வந்து ரைஸ் ஆக ஆரம்பிச்சிட்டு அந்த சன்லைட்ல வந்து இவங்க இறக்கியிருக்காங்க விமானத்தை. எப்படி இறக்கியிருக்காங்க அப்படின்னா விமான ஓட்டியோ இதெல்லாம் இல்லை, இவங்களுடைய ரிமோட் கண்ட்ரோல் உள்ள இருந்த இந்த உளவாளிகள், அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடைய உளவாளிகள் வந்து பிளேனுடைய என்டையர் கண்ட்ரோலை தங்க கையில எடுத்துக்கிட்டு தாங்க ஆப்ரேட் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியமான செய்தி. மால்டீவ்ஸ்ல பிளேன் இறங்கியிருக்கு. இறங்கினதுக்கு அப்புறம் ரீஃபியூயல் ஆயிருக்கு. ரீஃபியூயல் ஆயிட்டு அங்கேருந்து நேராக வந்து இந்த டீகோ கிரேஷியா ஐலண்டுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறது தான் முக்கியமான செய்தி. டிகோ கிரேஷியா ஐலண்டுக்கு வந்துடுச்சுன்னும் போது அங்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஆக்சிஜன் லெவல் கம்மியானது, ஹைட்டுக்கு கம்மியான உடனே அதில் ப்ரெஷர் இதுவாகி அதன் மூலமாக ஆக்சிஜன் லெவல் குறைந்து அதன் மூலமாக பேசஞ்சர்ஸ் இறந்து விட்டார்கள் என்பதை வந்து நம்ம இந்திய செய்தித்தாள்களான டைம்ஸ் ஆஃப் இந்தியா போன்றவை கூட சொல்லியிருக்காங்க. அதை பத்தி சஃபகேட்டட் டு டை அப்படிங்கிற மாதிரி. இங்க வந்து நீங்க கேட்கலாம், சார் அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு. அவங்க ப்ரிகாஷன் எடுத்திருக்காங்க அந்த மொசாத் அண்ட் சிஐஏ. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த டிகோ கிரேஷியால பிளேன் லேண்ட் ஆன உடனே அதை லேண்ட் ஆனதை வந்து சில பேர் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது கூட இருக்கு. அதாவது கிட்ட வரும்போது ஈஸியாக பார்த்துடலாம் இல்லையா, மேலே போகும்போது தான் வந்து ஸோ அதுலேருந்து இறங்கியிருக்காங்க. டிகோ கிரேஷியால அந்த பெரிய பிளேன் இறங்கியிருக்குங்கிறத வந்து பலரும் வந்து நாங்கள் பார்த்துருக்கோங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இதனால தான் வந்து இப்போ நான் இந்த டிகோ கிரேஷியா பற்றி ஒரு சின்ன எக்ஸ்டெண்டட் நியூஸ் மாதிரி உங்களுக்கு சொல்றேன். இந்தியா அது வேண்டான்னு சொல்லிடுச்சு. அறுபதாயிரம் எழுபதாயிரம் இந்தியர்கள் இருந்தாங்க. பிரிட்டிஷ் உடனே என்ன பண்ணாங்க, அதை தான் கையில எடுத்துக்கிறது தான் வச்சுக்கிறதுக்கு பதிலாக என்ன பண்ணிட்டாங்கன்னா அமெரிக்கா கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே அமெரிக்கா என்ன பண்ணுச்சு, அங்க ஒரு ஏர் பேஸ் அமைச்சிட்டாங்க. ஏர் பேஸ் அமைக்கும் போது இந்த அறுபதாயிரம் எழுபதாயிரம் மக்களை வந்து கொண்டு போய் மொரிஷியஸ்ல தள்ளி விட்டு வந்துட்டாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்க யோசிச்சு பாருங்க எப்படிலாம் இருக்குன்னு. ஆக மொத்தம் அந்த டிகோ கிரேஷியா வந்து நான் இன்ஹாபிட்டேட்டட் ஐலண்டா இருக்கு, யாருமே கிடையாது. அமெரிக்காவுடைய மிலிட்ரி, அவங்களுடைய ஏர்ஃபோர்ஸ், அவங்களுடைய நேவல் பேஸ், இது மட்டும்தான் அங்க இருக்கிற மாதிரி இருக்கு. நேவல் பேஸ் கூட வைக்க முடியாது, ரொம்ப ஷாலோ வாட்டர்னும் அங்க இருக்குது. அது அந்த இடத்துல ஏர்ஃபோர்ஸினுடைய பேஸ் கண்டிப்பா இருக்கு. அங்க இருந்து தான் இந்த ஈராக் யுத்தத்துல அமெரிக்க விமானங்கள் பங்கெடுத்தன. அதுக்காகத்தான் ரீஃபியூலுக்கு இங்க வந்தபோது இந்த ராஜீவ்காந்தி அடித்த கூத்தா நான் முன்னாடியே சொன்னேன், ஃபர்ஸ்ட் பார்ட்ல சொன்ன மாதிரி தான். ஸோ இதெல்லாம் உங்களுக்கான உடனே அங்க போன உடனே ஃபர்ஸ்ட் ரெண்டு வேலை முக்கியமா பண்ணிருக்காங்க. ஒண்ணு வந்து அந்த கார்கோவை எடுத்துட்டாங்க. Command and control system cargo, அந்த கிரேட் வந்து கீழே இறக்கப்பட்டது, விமானத்துல இருந்து எடுத்தாச்சு. அடுத்ததா என்ன பண்ணிருக்காங்கன்னா, இது மிகவும் முக்கியமானது, பிளாக் பாக்ஸ் அப்படின்னு ஒரு ஐட்டம் உண்டு, எல்லா பிளேன்லயும் இருக்கும். அதுதான் வந்து ஒரு ரெக்கார்டர் மாதிரி எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணும். பைலட் என்ன பேசுறாரு, எங்க போகுது, என்ன டைரக்ஷன், எல்லாத்தையும் அதை ரெக்கார்ட் பண்ணும். அதை எடுத்துட்டாக்க அதுல இருந்து எல்லா விவரமும் தெரிஞ்சிடும். அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா பிளாக் பாக்ஸையும் ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது நியூஸ். ஸோ இது ரெண்டையும் ரிமூவ் பண்ணிட்டு மீண்டும் அங்க வந்து அந்த மொசாது, சிஐஏ அவர்களுடைய உளவாளிகள்லாம் கீழே இறங்கிட்டு அங்கேயே இருந்துட்டாங்க, டெகோகிரேஷியால தங்கிட்டாங்க. விமானம் வந்து ரிமோட் கண்ட்ரோல்ல மீண்டும் பறக்க வைக்கப்பட்டு இந்தியன் ஓஷன்ல மிக ஆழமாக கிட்டத்தட்ட பதினோரு பன்னெண்டு கிலோமீட்டர் ஆழத்தில் புதைக்கப்பட்டது அப்படிங்கிறது வந்து செய்தியாகவோ இல்லை ஒரு அனுமானமாகவோ எடுத்துக்கலாம். அனுமானத்தின் அடிப்படையில் அதை எடுத்துக்கலாம் உண்மையாக, இல்லை ஒரு செய்தியாகவே கூட அதை பார்க்கப்படலாம். அதுக்கப்புறம் வந்து எல்லாம் ஆயிடுச்சு. இன்னி வரைக்கும் சைனா வந்து எந்த விதமான வருத்தமும் அந்த எட்டு சயின்டிஸ்டுக்கு மட்டும்தான் தெரிவிச்சாங்களே தவிர அந்த விமானத்துல பயணித்த பல சைனீஸ் சிட்டிசன்ஸுக்கு வந்து அவங்க வருத்தமே தெரிவிக்கல அப்படிங்கிறதான் ஒரு மிக மிக ஒரு வருத்தமான செய்தி அப்படிங்கிறது. இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்குங்கிறது வந்து பல பத்திரிகைகள், பல தரவுகள். இதுல என்ன வேடிக்கை அப்படின்னா, நீங்க நம்ப மாட்டீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சில சைட்டெல்லாம் எடுத்து நம்ம சேவ் பண்ணி வச்சிருந்தேன். இப்ப நீங்க அதை போய் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா this site does not exist அப்படின்னு வரும். இல்லைனா this news is not four nought four அப்படின்னு ஒன்று வரும், கிடையாது, எடுத்தாச்சு அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் எடுக்க வைக்கப்பட்டது. இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, ஆஸ்திரேலியா கூட இதை பத்தி கண்டுபிடிச்சு அப்பப்ப என்ன வரும்னா, ஒரு விமானத்தினுடைய பார்ட் வந்து முதந்து இங்க வந்தது நாங்க பார்த்தோம். ஆஸ்திரேலியா அந்த மாதிரி ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அமெரிக்கா வந்து வேணும்ட்டே வந்து எங்க விழுந்ததுன்னு யாருக்குமே தெரியாதுன்ற ஒரு சுச்சுவேஷன்ல சவுத் சைனால போய் இவங்க அமெரிக்காவே அதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக நாங்க தேட போறோம், ஆமா அது எப்படி அது காணாம போகும், இந்த பாரு விடனா பாரு, இந்த க்ஷணம் அதை கண்டுபிடிச்ச தீருவோம், அந்த மாதிரிலாம் நாடகம்லாம் போட்டிருக்காங்க. பசிபிக் ஓஷன்ல போட்டிருக்காங்க, ஆஸ்திரேலியா பண்ணிருக்கு. அது மாதிரி பல கண்ட்ரிகள் அதுல. அதாவது இந்த தேடுதலுக்கு செலவாக இருக்கிற தொகை இது வரைக்கும் ஹிஸ்டாரிக்கலி ஹையஸ்ட் அப்படிங்கிறாங்க இது அந்த மாதிரி. ஆனா எல்லாம் எடுத்தாலும் வந்து அப்புறம் கடைசியில என்ன பண்ணுவாங்க, இது அந்த விமானத்தோடது இல்லை அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிடுவாங்க. கம்ப்ளீட்டா மறைச்சு எல்லாம் மூடி மறைச்சு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த தகவல். இது வந்து நான் ஏதோ வந்து ஒரு இதுல சொல்லிட்டேன்னு நினைக்க வேண்டாம். இது மாதிரி பல எல்லாமே ஒரு செய்திகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதுதான் இந்த மலேசியாவின் எம்ஹெச் த்ரீ செவன்ட்டினுடைய ஸ்டோரி.
இன்னி வரைக்கும் அதை கண்டுபிடிக்கப்படல. அதை திருப்பி கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காகத்தான் இப்போ திருப்பி இறங்கியிருக்கு. அதுவும் அமெரிக்க கம்பெனி தான் இறங்கியிருக்கு. அதனால தான் எனக்கு சந்தேகம் வருது அப்படின்னு சொல்லிடுறேன் நான். ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.